ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆற்றமாட்டாமை என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் புரை சேர் துயர புணரி முற்றும் கடத்தி ஞான பூரணமாம் கரை சேர்த்து அருளி இன்னமுத கடலை குடிப்பித்திடல் வேண்டும். உரை சேர் மறையின் முடிவிளங்கும் ஒளி மாமணியே உடையானே அரசே அப்பா இனி சிறிதும் ஆற்றமாட்டேன் கண்டாயே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். புரை புரை என்பது பூவரச மரத்தில் புரை ஓடினால் வெளியே தெரியாது, நல்லா இருக்கும். மரம் பற்றையில் போய் வேலைக்கு அறுக்கும் போதுதான் இந்த மதம் இந்த மரம் உதவாது என தெரிய வரும். காரணம், அது உள் அப்படியே பொல பொல பொலன்னு உளுத்து போயிருக்கும். உள்ளொளி குறைய குறைய எலும்பில் புரை ஓடும். எலும்பு முறிந்தால் கூடாது. கூடணும் என்றால் உயிர் பொருளை காப்பாற்ற உயிர்கருணை தினசரி செய்தே ஆக வேண்டும். உயிர்கருணையால் உயிர் பொருள் கூட கூட நாம் செய்த தினசரி பர உபகாரத்தால் நமக்கு ஆற்றல் கூடும். ஆற்றல் கூட கூட நம்மளுக்கு விருப்பம் அறுபட அறுபட கோபம் தானே விலகும். பெருமான் இந்த விருப்பை பற்றி நெடுங்காம கடலை நீந்தும் வகையறியேன் என கூறி அதை வெல்ல துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என அகவலில் தெளிவாக கூறி இன்னும் தெளிவாக்க நாம் விளங்க ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி கேள்வி பதிலாக வழங்கி அவ்வாறு நாம் செயல்படும் பொழுது கோபமும் காபமும் குடிகட்டு போயிற்று, கொடிய ஓர் அகங்காரம் பொடி பொடி ஆயிற்று என்பார். நான் எனது நாம் தினசரி உயிர்கருணையாகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நற்குணம் வாய்க்கப்பெற்று ஆன்மா இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் நம்மிடம் விளங்க எல்லா உயிரும் தம்முயிர் என எண்ணி செயல்படும் உயிருணர்வு பெறும்போது உடல் நிலையாமை பொருள் நிலையாமை தன்னில் தான் உணரப்பெற்று குணமற்றவராய் நின்றால் ஜீவநாயம் கடவுள் நியாயம் புரியும். இதுவும் கடந்து உரிமையை உடைமையாக்கி உயிருக்கு ஊதியமாகிய ஆன்மலாபம் கூட கூட ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பும் உயிர்கள்பால் தயமும் கொண்டு உயிர்கருணை செய்ய செய்ய கரும் பெரும் திரையாகிய ஏழு தீய குணங்கள் விலகி மிகப்பெரிய நீலத்திரையாகிய நம் ஆன்மாவை நாம் அறிய விடாமல் தடுக்கும் மறைப்பாகிய நான் எனது நாம் செய்த தீச்செயல் யாவும் விலகி நற்செயல் கூடி வெளியுள்ள பொய்யான மலக்க மயக்க நிலையில் சிக்காமல் அதில் சிக்கி அதிலிருந்து வெளியேற முடியாமல் தவிக்காமல் உயிர் பொருள் உயிர்கருணையால் கூட கூட அறியாமை எனும் இருள் விலகி நம் உள்ளொளி கூட கூட ஆறந்த நிலை முன்பு என்ன எவ்வாறு சுத்தப்படுத்தி உள்ளார் என்பதை அறிவால் அறிந்து வேற எந்த பற்றும் பற்றாது கடவுளை அறிவதற்கு ஆண்மை அறிவை கொண்டே அறிய வேண்டும் என்கின்ற ஒரே பற்றை பற்றி மேற்படி அறிவு ஆன்ம வியாபகமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம் என்கின்ற மெய்யறிவை பெற்று பிரதிபலன் எதிர்பாராது நாம் கடைதேற நாம் ஆன்மா விழிப்பு நிலை அடைய நாம் செயல்பட செயல்பட அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் அருளறிவு என்ற உயிரில் உணர்ந்து அருளை பெற வேண்டும் என தினசரி செயல்பட அருள் அனுபவம் கூடும். புரை சேர துயர புணரி முற்றும் கடத்தி ஞான பூரணமாம். உலகில் துன்பம் நிறைந்தது காரணம் இல்வாழ்க்கை, மனைவி, குழந்தைகள் இவை யாவும் கடமை. கடமை நிறைவேற்ற பொருள் தேவை. தன் கடமையாவும் பூரணமாக நிறைவேறாவிடில் மனத்தை வெல்ல முடியாது. கடமை நிறைவேறி உரிமையான பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி அருளை சேர்க்க வேண்டும். அருள் கூட கூட நமக்கு எந்த தேவையும் இல்லை, எல்லாம் அவன் செயல் என பூரண நம்பிக்கையுடன் பெரும் பயணத்துக்கு கவலைப்படாமல் நின்றால் உலகறிவு கடந்த அருளறிவு, அருளறிவு கடந்த நிலை ஞான பூரணமா. இதை பெருமான் அகவலிலே ஈரன் நிலையென ஏமுமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளை என்பார். நீ செயல்பட்டு நீ பசித்தோர் முகம் பார்த்திருந்தா அவர் உன்னை பார்ப்பார், இல்லைன்னா அடுத்ததுதான் குறிப்பு. மேலும் யார் கோபப்பட்டாலும் நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்து பக்குவப்பட்ட ஆன்மா, அவர் பக்குவம் இல்லாத ஆன்மா. அவர் எவ்வளவு கோபப்பட்டாலும் நாம் பக்குவமாக உள்ளவர், அவர் பக்குவம் இல்லை என்பதை உணர்ந்து நமக்கு கோபம் கோபம் வராமல் இருந்து நாம் வென்றால் இதுதான் முதல் நிலை. அப்போ தான் எல்லாம் செயல்கூடும். இல்லைன்னா கோபம் தீ, தீயினில் சூட்டியல் சேருதர செலவியல். கோபம் சேர சேர நாம் கூட்டும் தயவு அனுபவம் குறையும். நமக்கு தெய்வ அனுபவம் கூட்டுவது மட்டுமே நம் வேலை. இதுதான் நம் உடைமையாக்கி நாம் ஆன்மாவுடன் பயணிக்கும். நாம் மேலேற தினசரி பாடுபடுவதை பார்த்து அடுத்தவர் உணர்வை வருவிக்க வேண்டும். அதை பார்த்து அவரும் நம்மளும் செஞ்சால் நமக்கும் லாபம்தானே என்று அவர் செய்ய வேண்டும். அந்த உணர்வை தான் வருவிக்க வேண்டும். கரை சேர்த்து அருளி இன்னமுதே கடலை குடிப்பித்திடல் வேண்டும். நாம் செய்த பரோபகார செயலால் தயவு ஒளி கூடி இறைவனின் உபகார சக்தியாக அருள் ஒளி கூடணும். முடிந்தவரை உயிர்கருணை செல்வோம். பாடுபட்டவரை பலன் உண்டு. உரை சேர் மறைமுடியின் விளங்கும் ஒளி மாமணி உடையானே. இதுவரை உரைக்கப்பட்ட வேத ஆகமங்களுக்கு தன்னை காட்டாது இப்போது திருவருட்பா அகவல் ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி வழங்கி பரம ஆகாச சொற்பராகிய பெருஞ்சோதி பேரறிவு இயக்கம் காற்றின் இயக்கம் பேராற்றலாக இயங்குகிறது. அதுபோல் ஆன்ம சிற்றணி ஒளி ஒளிக்குள் ஒளியாக நான் உள் நான் உன் உள் உள்ளேன். சகரமும் பகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. நீ பரவாகாரம் செய்து தனியா உள்ள காற்று இயக்கமாகிய மனதை ஒளி இயக்கமாகிய அகரமாகிய ஆன்மாரியுடன் இணைத்து உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார் நம் பெருநாதன். அரைசேர் அப் அரசே அப்பா நீ சினிது மாற்றமாட்டன் கண்டாயே என்கின்றார். ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.